அதில் ஒருத்தன் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட, உன்னை radha ravi கூப்பிட்டார்லமா, படத்துக்கு கூப்பிட்டு படத்துக்கு கூப்பிடுறேன்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டார்ல, ஆமா, அப்ப நீ அவர் பேசுறத அப்படியே டேப் பண்ணிட்டு, radha ravi பொம்பளைங்களுக்கு கூப்பிடணும் தப்பு இல்லடா, ஆம்பளை பொம்பளை தான் கூப்பிடணும், ஆம்பளை ஆம்பளை தான் கூப்பிடக்கூடாது. ஏய் radha ravi பொம்பளைங்களுக்கு கூப்பிடணும் தப்பு இல்லடா, ஆம்பளை பொம்பளை தான் கூப்பிடணும், ஆம்பளை ஆம்பளை தான் கூப்பிடக்கூடாது.
ஆ ஒன்னே ஒன்று கேட்குறேன் radha ravi அவர்களே, radha ravi பெண்களை கூப்பிட்டா தப்பு இல்லை, ஆம்பளைங்களை கூப்பிட்டாதான் தப்புன்னு சொல்றீங்க. உங்கள் வீட்டு பெண்களை நாங்கள் கூப்பிட்டா தப்பாக இருக்காதா உங்களுக்கு? உங்கள் வீட்டு பெண்களை நாங்கள் கூப்பிட்டா தப்பாக இருக்காதா உங்களுக்கு? சொல்லுங்கள் மிஸ்டர், நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம்? உங்களுக்கு யார் இந்த லைசன்ஸ் கொடுத்தது? நீங்கள் எந்த பொண்ணு வேணால் கூப்பிடுவீங்களா? கலைத்துறையைச் சேர்ந்த என் சக நடிகைகளை நீங்கள் இப்படி கேவலப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது தமிழ் சினிமாவிற்கு அவமானம், தமிழன் என்று சொல்வதற்கு அவமானம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பெண்கள் அமைப்பு இருக்கு? இந்த பெண்கள் அமைப்பெல்லாம் கொதிச்சு எழுந்தா நீங்கள் என்ன ஆவீங்க? எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? ஒரு பெண்களை radha ravi கூப்பிடலாம், பெண்ணை கூப்பிட்டா தப்பு இல்லை, ஆம்பளை கூப்பிட்டா தான் தப்புன்ட்டு சொல்லாமா மிஸ்டர்? நாக்கு அடக்கி பேசுங்க. உங்கள் வார்த்தைகள் வரம்பு மீறி போய் கொண்டிருக்கிறது. உங்கள் வீட்டு பெண்களை யாராவது அழைத்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா?
radha ravi அவருடைய பையன் வாரிசுதாரரா சேர்த்திருக்காரு. என் பையனை நான் தான் என் வாரிசுதாரரா சேர்க்க முடியும்?